Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் ஆடி தபசு. இந்த ஆடி தபசுனா என்ன, ஆடி தபசு எங்கே ரொம்ப விசேஷம், இந்த ஆடி தபசு உருவான வரலாறு என்ன, இதெல்லாம் தான் நாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த காணொலியை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஆடி தபசுன்னா என்ன, முதல்ல இந்த வார்த்தையினுடைய அர்த்தத்தை நாம் தெரிஞ்சுக்கலாம். ஆடி அப்படின்னா ஆடி மாதம், தபஸ் அப்படின்னா தவம் அப்படின்னு அர்த்தம். தவம் யார் இருந்தது? உலக நன்மைக்காக அம்பாலே தவம் இருந்த ஒரு புராணத்தை தான் நாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். ஆடி தபசு அப்படின்னாலே சங்கரன் கோவிலில் ரொம்பவுமே விசேஷம். சங்கரன் கோவிலில் சங்கர நாராயணராக சிவபெருமானே எழுந்தருளிய ஒரு அற்புதமான ஒரு புராண கதையை தான் நாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன் சங்கர நாராயணராக உருவெடுத்தார் சிவபெருமான் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இருக்கக்கூடிய சங்கர நாராயணர் ஆலயம் இருக்கு இல்லையா, சங்கரன் கோவிலில் சங்கர நாராயணர் ஆலயம் இருக்கு இல்லையா, இங்கே கோமதி அம்மனுடைய சன்னதி இருக்கு. இந்த சன்னதிக்கு நேர் எதிர்க்க ஒரு சுனை இருக்கு. அந்த சுனையின் பெயர் நாகசுனை. இந்த நாகசுனையில ரெண்டு நாகர்கள் இருந்தாங்க. இந்த ரெண்டு நாகர்களும் யாருன்னு பார்த்தோம்னா, ஒருத்தர் பேரு சங்கன், இன்னொருத்தர் பேரு பதுமன். இந்த ரெண்டு பேருமே அடிக்கடி வாதம் செஞ்சுப்பாங்க. எதை பத்தினா, ஒருத்தர் சொல்வாரு சிவன் தான் உயர்ந்தவர் அப்படின்னு, இன்னொருத்தர் சொல்வாரு இல்லை இல்லை, அதாவது பெருமாள் தான் உயர்ந்தவர், விஷ்ணு தான் உயர்ந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சங்கனுக்கு சிவன் பக்தி அதிகம், பதுமனுக்கு விஷ்ணு பக்தி அதிகம். இவங்க ரெண்டு பேருக்குள்ள அப்பப்போ பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்தது. இதை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சாங்க. அதனால என்ன பண்ணாங்க, நேராக பார்வதி தேவி கிட்ட போனாங்க. தேவி கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க, எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, அந்த பிரச்சனைக்கு நீங்கள் தான் தீர்வு சொல்லணும் அப்படின்னு. பார்வதி தேவியும் கேட்குறாங்க, சொல்லுங்கள் என்ன பிரச்சனை உங்களுக்குள்ள அப்படின்னும் போது அப்போ ரெண்டு பேருமே என்ன சொல்கிறாங்க, அதாவது என் பேர் சங்கன், நான் சிவபக்தன், இவன் பேர் பதுமன், இவன் விஷ்ணு பக்தன். நான் என்ன சொல்கிறேன்னா, உலகத்தில் சிவன் தான் பெரியவர்னு சொல்கிறேன், சிவன் தான் முதன்மையானவர்னு சொல்கிறேன். ஆனால் இவன் என்ன சொல்கிறான்னா மகாவிஷ்ணு தான் உயர்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களே சொல்லுங்க, இதில் யார் உயர்ந்தவர்கள், சிவனா விஷ்ணுவா, அரியா ஹரணா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த ஒரு குழப்பத்தை தீர்த்து வைக்கணும் அப்படின்னு பார்வதி தேவி முடிவு பண்ணுறாங்க. பார்வதி தேவி என்ன பண்ணுறாங்க, நேராக சிவபெருமான் கிட்ட போகிறாங்க. சிவபெருமான் கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனை, சங்கன் என்ன சொல்கிறான்? சிவன் தான் உயர்ந்தவர்னு உங்களை சொல்கிறான். பதுமன் என்ன சொல்கிறான்? விஷ்ணு தான் உயர்ந்தவர் அப்படின்னு சொல்கிறான். இந்த ஒரு குழப்பம் எல்லாருக்கும் வந்து அவங்கவுங்களுக்குள்ள பிரச்சனைகள் அப்படின்றத வரத்துக்குள்ள இதுக்கு நீங்களே தீர்வு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவி கேட்குறாங்க. அப்போது சிவபெருமான் என்ன சொல்கிறாரு? ஹரியும் நானே ஹரனும் நானே, அதாவது சிவனும் விஷ்ணுவும் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்வதி தேவி என்ன சொல்கிறாங்க? அது எனக்கு தெரியும் சுவாமி, உலக மக்களுக்கு தெரியணும் இல்லையா, அதனால உலக மக்களுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று தான் அப்படிங்கிறத நீங்கள் நிரூபிக்கணும், நீங்கள் காட்சி கொடுக்கணும். நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து காட்சி தந்தாதான் உலக மக்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை அப்படிங்கிறது வரும். இந்த ஹரியும் ஹரனும் வேற இல்லை, ரெண்டு பேரும் ஒன்று தான் அப்படின்றத புரிஞ்சு அவங்க பிளவுபடாமல் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அப்போ என்ன சொல்கிறாரு சிவபெருமான்? இல்லை இல்லை, நீ சொல்கிறது கரெக்டு தான், ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றாக காட்சி கொடுக்கறது அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது. அதற்கு கடுமையான தவம் இருக்கணும், தபஸ் இருக்கணும் அப்படிங்கிறாரு. அப்போ பார்வதி தேவி கேட்குறாங்க, அப்படியா, அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது தபஸ் அப்படின்னும் போது அவங்க அவங்களுடைய பக்தியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விதம் தான். அதனால நீயே பாரு, அங்கங்க முனிவர்களும் ரிஷிகளும் ஞானிகளும் எல்லாரும் அவங்களுக்கு என்னென்ன விதத்துல தங்களுடைய பக்தியை வெளிப்படுத்த முடியுமோ அந்தந்த விதத்துல தபஸ் அப்படின்றத இருக்கிறாங்க. அதனால எல்லாரும் தபஸ் இருந்தா அந்த தபசுக்கு மெச்சி நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாக காட்சி தருவோம் அப்படின்னு சொல்றாரு சிவபெருமான். அப்போ பார்வதி தேவி யோசிக்கிறாங்க, கடுமையான தபஸ் இருந்தா சீக்கிரமா நீங்க காட்சி கொடுப்பீங்க அப்படி தானே அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சிவபெருமானும் சொல்றாரு, ஆமா அப்படிங்கிறாரு. கடுமையான தபஸ் அப்படின்னும் போது யோசிக்கிறாங்க, எந்த விதத்துல தபஸ் இருக்கிறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ பூலோகத்துல பார்க்கும்போது நிறைய முனிவர்கள், ரிஷிகள், ஞானிகள், இன்னும் அத்தனை ஜீவராசிகளும் அத்தனை உயிர்களும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அந்த தபஸ் அப்படின்றது இருக்கிறாங்க. நிறைய ரிஷிகள் முனிவர்கள்லாம் புன்னை வனத்துல தபஸ் அப்படின்றது இருக்கிறாங்க. இவங்க பார்க்குறாங்க. அப்போது பார்வதி தேவி என்ன சொல்கிறாங்க, சரி பெருமானே, நானும் உலக மக்களுக்காக தபஸ் இருக்க போகிறேன் அப்படின்னுட்டு சிவபெருமான் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அவங்க பூலோகத்தை நோக்கி வராங்க. பூலோகத்தை நோக்கி வரும்போது அந்த பார்வதி தேவியை சுற்றி இருந்த பணிப்பெண்கள், இன்னும் நிறைய தேவதைகள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, நாங்களும் உங்களோட வரோம் அப்படின்னும் போது எல்லாரும் பசுவினுடைய தோற்றத்தோட, அதாவது கோவினுடைய தோற்றத்தை எடுத்து பசுமாடுகளாக அவங்க பார்வதி தேவியோட வராங்க. அந்த பசுமாடோட அழகான மதி போன்ற முகத்தோட வந்ததினுடைய காரணம்தான் அந்த அம்மனுக்கு கோமதி அம்மன் அப்படிங்கிற ஒரு பெயரும் வந்தது. கோ அப்படின்னா பசு, மதி அப்படின்னா நிலவு போன்ற அழகிய முகம் அப்படின்னு அர்த்தம். கோமதி அம்மனாக வந்து ஊசி முனையில தவம் இருக்கிறாங்க. ஊசி முனையில ஒற்றை காலில் தவம் அப்படிங்கிறது எவ்வளவு கடுமையான ஒரு தவம் பார்த்தீங்களா? இந்த ஒரு கடுமையான தவத்தை உலக நன்மைக்காக, உலக மக்களுக்காக அம்பாள் இருந்த ஒரு புராணம் அப்படிங்கிறது ரொம்பவுமே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு இன்னைக்கு தெரிஞ்சுக்கங்க. இப்படி தவம் இருக்கிறாங்க. இந்த தவத்தை மெச்சிய சிவபெருமான் என்ன பண்றாரு, ஹரிஹரனாக, ஹரியும் ஹரனும் ஒன்று தான் அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக ஹரிஹரனாக சங்கரன் கோவிலில் சங்கர நாராயணராக காட்சி தராரு. அப்படி சங்கர நாராயணராக காட்சி தந்த அந்த ஒரு தினம்தான் இந்த ஆடி தபசு அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு தினம். ஆக இந்த தபஸ் அப்படிங்கிறது கடுமையான ஒரு தவம் இல்லையா? இந்த சங்கர நாராயணர் ஆலயத்துல இது மாதிரி நிறைய விசேஷங்கள் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யுது. ஏன் அம்பாள் வந்து ஊசி முனையில ஒற்றை காலில் தவம் இருந்தாங்க, இதை நாம தெரிஞ்சுக்கிட்டோம். உலக நன்மைக்காக அரியும் ஹரனும் ஒன்று தான், இந்த இரண்டு பேரும் பிளவுபடக்கூடாது, அதனால ரெண்டு பேரும் ஒன்று தான் அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக சிவபெருமான் ஒரு பக்கத்தில் சிவனினுடைய தோற்றத்தோடும் இன்னொரு பக்கத்தில் விஷ்ணுவினுடைய தோற்றத்தோடும் அரியும் ஹரனுமாக காட்சி தந்தாங்க. இதுதான் வந்து சங்கரன் கோவில் சங்கர நாராயணரின் புராண கதை. இந்த கோவிலில் இன்னும் நிறைய விசேஷங்கள் இருக்கு. இந்த ஆலயத்துல ஆடி சுற்று அப்படிங்கிறது ரொம்பவுமே விசேஷம். ஆடி சுற்றுனா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கோமதி அம்மனினுடைய சந்நிதி இருக்கு இல்லையா, இந்த சந்நிதியை பக்தர்கள் 108 முறை, 501 முறை, 1008 முறை அப்படின்னு அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி, அவங்களுடைய பிரார்த்தனைகளுக்கு தகுந்த மாதிரி சுற்றி வருவாங்க. இன்னும் சிலர் இந்த கோமதி அம்மன் ஊசி முனையில ஒற்றை கல்ல தவம் இருந்தாங்க இல்லையா, அந்த தவம் இருக்கும்போது அம்பாளினுடைய அந்த பொற்பாதங்கள் எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும், ஒரு அந்த கால்களினுடைய வலி வேதனைகள் எவ்வளவு இருந்திருக்கும், அந்த வலிகளை தாங்களும் ஏற்றுக்கொள்வதாக, நாங்களும் இந்த ஆலயத்தை இத்தனை முறை சுத்தும் போது எங்களுக்கும் கால் வலிக்கும் இல்லையா, நீங்கள் எங்களுக்காக இப்படி ஒரு தவத்தை இருந்து உங்களுடைய வலி வேதனைகளை நீங்கள் பொருட்படுத்தாமல் நீங்கள் எங்களுக்காக இவ்வளவு நன்மைகள் செய்யும் போது நாங்களும் உங்களுடைய அந்த வேதனையை குறைக்கும் விதமாக உங்களுடைய வலிகளை நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்தர்கள் 108 முறை, 508 முறை, 1001 முறை, 1008 முறை இப்படி அவங்களும் வந்து அந்த சன்னதியை சுற்றி வரும்போது அம்பாள் மனம் குளிர்ந்து எனக்காக நீங்கள் இவ்வளோ வேதனைப்படுறீங்களே அப்படின்னு அவங்களுடைய துயரங்களையும் அவங்களினுடைய பிரார்த்தனைகளையும் கோமதி அம்மன் அப்படியே நிறைவேற்றுவாள் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இன்னொரு விசேஷம் என்னன்னா, இந்த ஆலயத்தில் புற்று இருக்குது. இந்த புற்று மண் அப்படிங்கிறது ரொம்பவுமே விசேஷம். இந்த புற்று மண் அப்படிங்கிறத அங்கேருந்து நாம் வீட்டுக்கு கொண்டு வந்து அந்த புற்று மண்ணை ஒரு கவர்லேயோ இல்லை ஒரு மஞ்சள் துணிலையோ இல்லை சிகப்பு துணிலையோ போட்டு மூட்டை கட்டி நம்ம பூஜை அறையில் வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டில் துர்தேவதைகள் அண்ட மாட்டாங்க.
முக்கியமாக இந்த பாம்புகள், நம்ம வீட்டை சுற்றி பாம்புகள் இருக்குது, வீட்டுக்குள்ளே பாம்புகள் வருது அப்படிங்கிற பிரச்சனை இருக்காது. கனவுல பாம்புகள் நிறைய வருது, இல்லை நாம் எங்கேயாவது வெளியில் போகும்போது பாம்புகள் அடிக்கடி நாம் பார்க்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு மன வருத்தத்தை கொடுக்குது இல்லையா? எல்லாருக்குமே வந்து பாம்பை பார்த்தா உடனே அதை வந்து பார்க்கணும் கும்பிடணும் அப்படின்னு தோணாது. பெரும்பாலும் அந்த பாம்பை பார்த்தோன்னே ஒரு அச்சம் வரும் இல்லையா? இப்படி நாம் அடிக்கடி பாம்பு பார்க்கறது அப்படிங்கிறது இருக்காது. இந்த பாம்பு கனவுகள் அப்படிங்கிறது வராது. பாம்பு நம்ம வீட்டுக்குள்ளே வர்றது அப்படிங்கிறது இருக்காது. இப்படி நிறைய விஷயங்கள் அப்படின்றது முக்கியமாக இந்த நாகதோஷம் அப்படின்றது இருக்கு இல்லையா? இந்த நாகதோஷத்தினால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், தாமதங்கள், கல்யாணம் ஆகலை, குழந்தை பிறக்கலை, இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? இப்படி நிறைய விஷயங்கள் இந்த சங்கர நாராயணர் ஆலயத்துக்கு போயிட்டு அங்கே சங்கர நாராயணராக எழுந்தருள் இருக்கக்கூடிய சிவபெருமானையும் வணங்கும் போது, கோமதி அம்மனையும் நாம் வழிபடும் போது இப்படியான பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முக்கியமாக இந்த ஆடி தபசன்னைக்கு கோமதி அம்மனுக்கு மஞ்சள் சாத்தி, அதாவது மஞ்சள் வஸ்திரம், மஞ்சள் பட்டாடை சாத்தி அம்பாளுக்கு அழகா அலங்காரங்கள் இதெல்லாம் நடக்கும். அந்த மஞ்சள் வஸ்திரம் சாத்தி அதை நாம் தரிசனம் பண்ணும்போது நம்ம குடும்பத்தில் மங்களகரமான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ உங்களுக்கு இந்த ஆலயத்தை பற்றின விசேஷங்கள் என்னன்னு தெரிஞ்சிருக்கும். இந்த கோமதி அம்மன் எதற்காக ஊசி முனையில் ஒற்றைக்காலில் தவம் இருந்தாங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். அதனால தான் நாம் இந்த உணவுப் பொருளான அரிசி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அரிசி அப்படின்னும் போது அரியும் சிவனும் சேர்ந்து தான் அந்த அரிசியில் இருக்காங்க. அதனால தான் அதை நாம் அரிசி அப்படின்னு சொல்கிறோம். இப்படி நிறைய விஷயங்கள் இந்த ஆடி தபசுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நாம் அந்த சங்கரன் கோவில் போக முடியல, அங்கே இருக்கக்கூடிய சங்கர நாராயணரை தரிசிக்க முடியல, அங்கே எழுந்தருளி நமக்காக காட்சி தரக்கூடிய கோமதி அம்மனை தரிசிக்க முடியல அப்படின்னும் போது நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயமோ, விஷ்ணு ஆலயமோ, அம்பாள் ஆலயமோ, லக்ஷ்மி ஆலயமோ, எந்த ஒரு ஆலயத்துக்கு போனாலும் நமக்கு அந்த பலன் நமக்கு கிடைக்கும். முக்கியமாக அன்னைக்கு அந்த ஆலயங்களுக்கு நம்ம போகும்போது அந்த மஞ்சள் கிழங்கு, விரலி மஞ்சள், மஞ்சள் பொடி, அதாவது கஸ்தூரி மஞ்சள் பொடி, இதையெல்லாம் நாம் அங்கே கொடுத்துட்டு வரலாம் சுவாமிக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏழை எளியவர்களுக்கு நம்மால் முடிஞ்ச அளவுக்கு தானங்கள், என்ன தானம் முடியுமோ நம்மளால் அந்த தானத்தை நம்ம பண்ணலாம். குறிப்பாக இப்படி நாக சிலைகள் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு போகலாம். பின்னி பிணைஞ்சு இருக்கக்கூடிய நாக சிலைகள் இருக்கு இல்லையா, அந்த சிலைகளுக்கு கற்பூரம் ஏற்றிட்டு என் கனவுல வந்து கொடுக்காத, என் கண்ணில் படாத அப்படின்னு நம்ம வேண்டிக்கலாம். கண்ணில் படுறது, கனவுல வர்றது இதெல்லாம் நல்ல விஷயங்கள் தான். ஆனால் எல்லாருமே அதை வந்து ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவம் அப்படின்றது இருக்கா? நம்மளாம் பயப்படுறோம் இல்லையா, கனவுல பாம்பு வந்துருச்சு அப்படின்னு பயப்படுறோம் இல்லையா? ஆக இந்த மாதிரி கனவுல பாம்புகள்லாம் வரக்கூடாது, நாம் வழியில் எங்கேயாவது போகிறோம்னா பாம்பை பார்க்கக்கூடாது, வீட்டுக்குள்ளே பாம்பு வரக்கூடாது அப்படின்னா நாக சிலைகளுக்கு கற்பூரம் ஏற்றலாம். அதே மாதிரி நம்ம அந்த சங்கர நாராயணர் ஆலயத்துக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய புற்று மண்ணை நாம் வீட்டுக்கு கொண்டு வந்தும் வைக்கலாம். இப்போ நீங்கள் கேட்கலாம், நாங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறோம், அங்கே கூட புற்று மண் இருக்குது அப்படின்னும் போது அந்த புற்று மண் கொண்டு வந்து வைக்கலாமா அப்படின்னா தாராளமாக வைக்கலாம், எந்த தவறும் கிடையாது. நம்மளுடைய பிரார்த்தனை எதுவோ அதை சொல்லிட்டு வரணும். முக்கியமாக இந்த கோமதி அம்மன் ஆலயத்தில் அந்த அம்பாள் கிட்ட நாம் எந்த ஒரு நியாயமான வேண்டுதலை பிரார்த்தனையை முன் வச்சாலும் அது உடனே நடக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். சரிங்களா? இன்னைக்கு சங்கர நாராயணரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். கோமதி அம்மன் எதற்காக தபஸ் இருந்தாங்க இதையும் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஆடி தபசுன்னா என்னன்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? மீண்டும் வேறு ஒரு பதிவோடு சந்திக்கலாம். வணக்கம்.